ஹரியானாவில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்றிருக்கக்கூடிய பாஜகவுடைய ஒரு மூத்த தலைவரை தண்ணீரில் நிற்க வைத்து, மூழ்கடிக்க வைத்து, இனிமேல் எங்கள் கிராமத்தில் வாக்கு கேட்க வருவாயா என்று அந்த மக்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள். ஹரியானாவில் மட்டும் கடந்த இரண்டு வருடங்களில் அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகப்பெரிய வேலை வாய்ப்பின்மையை சந்திக்கக்கூடிய காரணத்தினால் பிழைத்தால் போதும் என்று இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய அவலம் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஏற்கனவே பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் சொல்லியிருக்கிறார், ஹரியானா சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் என்பது மொத்தம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சட்டமன்ற இடங்களில் அதில் பதினைந்து இடங்கள் மட்டும்தான் மோடிக்கு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். மனோகர்லால் கட்டார் என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய மிக முக்கியமான இந்திய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர், அவருடைய கிராமத்திற்கு ராகுல் சென்றிருக்கிறார். அங்கு மக்கள் கொடுத்த வரவேற்பை பார்த்து மோடி நடுங்கிக் கொண்டிருக்கிறார்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஹரியானாவில் சட்டமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இதனுடைய ஒரு பகுதியாக நேற்றைய தினம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அது என்னவென்றால், ஹரியானாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிராமம் லடாயான் கிராமம். இந்த கிராமத்திற்கு கேப்டன் விருத்தியானா என்று சொல்லக்கூடிய நபர், இவர் ஹரியானாவினுடைய பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர். இவர் வந்து வாக்கு சேகரிப்பதற்காக அந்த கிராமத்திற்கு சென்றிருக்கிறார். சென்ற தகவல் அங்கு இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு உடனடியாக தெரிந்திருக்கிறது. உடனடியாக அவரை சூழ்ந்த மக்கள் அவரை அங்கே சூழ்ந்திருந்த தண்ணிக்குள் நிப்பாட்டி இருக்கிறார்கள். நிப்பாட்டி என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? இங்க தயவு செஞ்சு நீ இனிமேலா வராத, வாக்கு கேட்டு இனிமேல் எங்கள் கிராமத்திற்கு வராதே, வந்தால் நடப்பதே வேறு என்று விரட்டி அடித்திருக்கிறார்கள். இது பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவருக்கு நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு. இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல தண்ணிக்குள்ள நிப்பாட்ட வச்சு கேள்வி கேட்கக்கூடிய அந்த மக்களுடைய புகைப்படம் வந்து வைரலாக போய்கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இரண்டாவது சம்பவம் அதே ஹரியானாவில் நடந்திருக்கிறது. ஹரியானாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சைனி அங்கே வந்து வாக்கு சேகரிப்பதற்காக சொல் சென்றிருக்கிறார். சென்ற இடத்துல என்ன நடந்திருக்கு தெரியுமா? விவசாயிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். சூழ்ந்து என்ன கேட்டிருக்கிறார்கள் என்றால், விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை. இத்தனை வருடமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறீர்கள், ஹரியானாவில் ஆட்சி செய்வது பாஜக, ஒன்றியத்தில் பதினொன்று வருடமாக வடை சுட்டுக் கொண்டிருப்பது மோடியினுடைய ஆட்சி. ஆனால் விவசாயிகள் எத்தனை பேர் செத்துக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கு விவசாயிகளுடைய நிலைமை என்ன? நான் இந்த இடத்துல ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்களெல்லாம் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் விவசாய பெருமக்கள் இருக்கக்கூடிய இடங்களை சென்று பாருங்கள். அவர்களெல்லாம் ஓலை குடிசையிலோ அல்லது சாதாரணமாக இந்த ஆஸ்பெட்டாஸ் போட்ட வீட்டிலேயோ இருப்பதை நீங்கள் பார்க்க முடியாது. அவர்களெல்லாம் ஓரளவுக்கு நல்லா காங்கிரீட் போட்ட தளம் போட்ட வீடுகளில் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் வட இந்தியாவில் போங்க, பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் விவசாயிகளுடைய வீடுகளை பாருங்கள். அங்கே வந்து இந்த பனை ஓலை, தென்னை ஓலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஓலையில் இல்லைன்னா வேற புல்லு மாதிரியான விஷயங்களை வச்சு வீடு கட்டி வாழக்கூடிய சூழல்ல தான் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கிறார்கள். மோடி ஆட்சி செய்யக்கூடிய, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய இடங்கள்ல விவசாயிகளுடைய நிலைமையை தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு சான்று. சரி, இப்போ அந்த ஹரியானாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சைனியை கருங்கொடிகளோடு சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள், விவசாய பெருமக்கள் சூழ்ந்து கேள்விக்கணைகளால் துரத்தி அடித்திருக்கிறார்கள். அவரும் ஓடி இருக்கிறார். இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் பாஜகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நபர் என்ன சொன்னாரு? அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சட்டமன்ற இடங்களில் பதினைந்து இடங்கள் கூட மோடிக்கு கிடைக்காது என்று சொன்னாரா இல்லையா? இதுதான் நிகழப்போகிறது ஹரியானாவில். ஆனால் இவற்றையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் மோடி வடை சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க பாருங்க, அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலைமை என்ன, அங்க இருக்கக்கூடிய வீராங்கனைகளுடைய நிலைமை என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்திலிருந்து எத்தனை லட்சம் மக்கள் இஸ்ரேலுக்கு வேலைக்கு சென்றார்கள். இன்னைக்கு இஸ்ரேலுடைய நிலைமை என்ன? எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இஸ்ரேல் வந்து கடுமையான விளைவுகளை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கு. அவ்வளவு பதட்டமான சூழல்ல இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலுடைய தொழிலெல்லாம் முடங்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய உதவி இல்லை என்றால் இஸ்ரேல் காலி. அந்த அளவிற்கு இஸ்ரேல் மோசமான சூழலுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கு. ஆனால் உயிர் இருந்தால் போதும், ஏதாவது வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு மோடி ஆட்சி செய்யக்கூடிய நம்முடைய நாட்டிலிருந்து இன்றைக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை நோக்கி படையெடுக்கக்கூடிய காட்சி அது உத்தரப்பிரதேசத்தை தொடர்ந்து இன்றைக்கு ஹரியானாவிலேயே நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் சங்க பரிவார கும்பல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களா? கவலைப்பட்டதாக தெரியவில்லை. என்ன செய்கிறார்கள்? லட்டை கையில் எடுக்கிறாங்க. லட்டுல கொழுப்பு, மாட்டு கொழுப்பு கலந்துருச்சு, அதுக்கு வந்து பரிகாரம் பண்ணால் சரியாகணும்னு இந்த நாடகங்கள் கலவரங்களை உருவாக்குவதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உறுதுணையாக ஜக்கின்னு ஒருத்தன், அதே மாதிரி ரவிசங்கர்னு ஒருத்தன், இவனுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னா, இந்து கோயில்களை இந்துக்கள் கையில் ஒப்படைங்க, இல்லாமல் இருந்தால் இவ்வளவுதான் பிரச்சனை. இன்னைக்கு காலைல கூட எவனோ ஒருத்தன் ஒரு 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 ஏதோ சங்கியான்னு தெரியல, எவனோ ஒருத்தன் ஒரு மீம்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறான். அதாவது லட்டுக்குள்ள குட்கா இருந்தது அப்படின்றான். அப்போ தொடர்ந்து இது போன்ற செய்திகளை பரப்புவதன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களிடம் ஒரு பதட்டத்தை உருவாக்குவது, பதட்டத்தின் மூலமாக ஒரு கலவரத்தை உருவாக்குவது, கலவரத்தை உருவாக்குவதன் மூலமாக வாக்கு வங்கியை அறுவடை செய்வது, வாக்கு வங்கிகளின் அறுவடை செய்வதன் மூலமாக அரசியல் அதிகாரத்தை நிலைநிறுத்துவது, இது ஆர் எஸ் எஸ் பழைய அஜெண்டா. இதற்கு பல பேர் பல உருவங்களில் இருந்து கொண்டு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவுடைய உண்மையான பிரச்சனையாக இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பின்மையை குறித்தோ, அல்லது அத்தியாவசிய பொருட்களுடைய விலையேற்றத்தை குறித்தோ, அல்லது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அமைதியின்மை குறித்தோ பேசுவதற்கு சங்க பரிவாரங்கள் தயாராக இல்லை. வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை வருடமாக?
ஒவ்வொரு சுதந்திர தினத்தினுடைய மோடியினுடைய உரையையும் நீங்கள் கூர்ந்து கவனித்து பாருங்கள். ஒவ்வொன்றையும் அடிச்சு விடுவார். ஆனால் ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? நான் மீண்டும் மீண்டும் என்னுடைய பதிவுகளில் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே இப்படி ஒரு பிரதமர் இருந்திருக்க முடியாது. கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றாத ஒரு பிரதமர் என்றால் அது மோடி மட்டுமாகத்தான் இருக்கலாம். நீங்க ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்து பாருங்கள், எதை எதையாவது ஒன்றை அவர் முடித்திருக்கிறார்? செய்ய முடியாது. அதனாலதான் நீங்க என்ன பாருங்க, காஷ்மீர்ல போய் என்ன பேசுறாரு, அல்லது நீங்க இந்த ஹரியானாவில் போகும்போது பாஜக தலைவர்களுக்கு அங்க மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பு என்ன? ஆனா அதே நேரத்தில் நீங்க பாருங்களேன், ராகுல் காந்தி மனோகர்லால் கட்டார் என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய மூத்த தலைவர், அவருடைய சொந்த கிராமத்திற்கு ராகுல் செல்கிறார். அங்கே மக்கள் கொடுத்த வரவேற்பை பார்த்தீர்களா? பல லட்சம் மக்கள் ராகுலை சூழ்கிறார்கள். ராகுல் தான் எங்களை காப்பாற்ற முடியும் என்கிற முழக்கங்கள், காங்கிரஸால் தான் காப்பாற்ற முடியும் என்கிற முழக்கங்கள் ஹரியானாவில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அப்போ ஒருபுறம் நீங்க பார்த்தீங்கன்னா மோடியும் மோடியினுடைய கட்சியும் அழிவின் விளிம்பில் இருக்கிறது, மறுபுறம் காங்கிரஸ் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஹரியானா வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான உதாரணமாக இருக்கிறது. அதனால தான் சொல்றாங்க, தொண்ணூறு சட்டமன்ற இடங்களில் பத்து இடங்கள் கூட பாஜகவிற்கு கிடைக்காது என்று சொல்லுது. இவ்வளவுத்துக்கும் நீங்க ஹரியானாவினுடைய தேர்தல் நடத்துவது குறித்தான விஷயங்கள்ல பாஜகவுடைய கோரிக்கைகள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எல்லா வசதிகளும் இருக்கு. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெரியும், முக்கியமான கட்சி தலைவர்களை தூக்கி உள்ள போட்டது இல்லையா? பாஜகவினுடைய விருப்பப்படி பல கட்டங்களாக தேர்தல் நடத்தியது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டே தோத்த கட்சி இன்றைக்கு இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, விரைவில் மோடியையும் தண்ணீரில் நிற்க வைத்து கேள்வி கேட்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்க நேரிடுமோ என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.